சிறு பயறு பவள மணி பயறு.
தானானே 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 தானானே.
அந்த நல்ல தானியத்தை ஆனந்தமாய் வாங்கி வந்து,
தானானே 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 தானானே.
வாங்கி வந்த தானியத்தை வாளியில ஊற வச்சு,
தானானே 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 தானானே.
அள்ளி வந்த தானியத்தை அண்டாவில ஊற வச்சு,
தானானே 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 தானானே.
10 வகை தானியத்தை பாத்திரத்தில் ஊற வச்சு,
தானானே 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 தானானே.
சம்சாரி படப்புலையோ சம்பாவைக்கள் தான் எடுத்து,
தானானே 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 தானானே.
பூசாரி படப்புலையும் புது வைக்கல் தான் எடுத்து,
தானானே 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 தானானே.
ஆட்டான் தொழுதிறந்து ஆட்டுரமும் எடுத்து வந்து,
தானானே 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 தானானே.
மாடு தொழுதிறந்து மாட்டுரமும் எடுத்து வந்து,
தானானே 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 தானானே.
ஓடுகிற தண்ணியில உத்தமிக்கு நீர் எடுத்து,
தானானே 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 தானானே.
நீந்துகிற தண்ணியில நிறசம்பு தண்ணி எடுத்து.